சமைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இன்றைக்கி பச்சை பட்டாணியில் ஒரு அருமையான மசாலா தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் வந்து பச்சை பட்டாணி வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வாங்கி வச்சுருக்கேங்க. இது வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3-4 நாள் தான் ஆச்சு வாங்கி, அதுக்குள்ளே அது முளை கட்டிருச்சு. வாங்கி இந்த கவருக்குள்ளே அப்படியே இருந்தது, அது அப்படியே பார்த்திங்கன்னா முளை கட்டிருச்சு. இந்த பச்சை பட்டாணியில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் மாங்காய்லாம் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி பச்சை பட்டாணி பிடிக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு தான் இதை வந்து சைட் டிஷ்ஷாக செய்ய போகிறோம். மசாலா போட்டு செய்ய போகிறோம். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் லஞ்சுக்கு. சாதத்தோடு நம்ம வந்து செய்யும் பொழுது சாதத்துக்கு வந்து அது தொட்டுக்கலாம். அதாவது பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய மசாலா மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வந்து இப்போ மொதல் வேக வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நார்மலாகவே இதை வந்து ஜஸ்ட் ஒரு கப்பு தண்ணி விட்டுட்டு அதுக்கு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பச்சை பட்டாணி அதில் சேர்த்து வேக விட்டுருங்க. இப்போ நான் மெஷரிங் கப்லேயே வந்து நான் அளந்து போட்டுடுறேன். இது மெஷரிங் கப்பில் ஒரு 3 கப்பு போல் இருக்குது. அதோட கொஞ்சம் தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ இது ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வாங்கினது ஒரு 3 கப்பு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம நல்லாவே குக் பண்ணலாம். இது இந்த குக்கிங் பண்ணுற டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் போல் ஆகும். அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும் இது வெந்திருக்கா இல்லையான்ட்டு. இந்த பட்டாணியை ஒரே ஒரு பட்டாணியை மட்டும் எடுத்துட்டு அதை வந்து ஜஸ்ட்டு லைட்டாக மசிச்சு பாருங்கள். நல்லா மசியணும். நல்லா மசியலைன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இது வெந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த நல்லா மசிகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சாதத்தில் வந்து அந்த மசாலா பண்ணும் பொழுது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு குக் பண்ணோம்னா சீக்கிரமாக குக் ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து வெந்திருக்கும். ஸோ நம்ம வந்து இதை வடிகட்டி நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ மசாலாவுக்கு நம்ம வந்து அரைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கப் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி வந்து சின்ன தக்காளி ஒரு 3 தக்காளி இருக்கும். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா அதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது மசாலா தயாராகிருச்சு. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாமாங்க.
ஃபஸ்ட்டு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ தான் வந்து சட்டியை ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோங்க. எண்ணெய் நல்லா சுட்டத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து சோம்பு சேருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேருங்க. அந்த எண்ணெயை வந்து நல்லா சுட்டத்துக்கு அப்புறமா சேர்த்தோன்னா நல்லா வாசனை வரும் பாருங்கள். அந்த மாதிரி குக் பண்ணணும். எண்ணெய் சுட்டத்துக்கு அப்புறமா சோம்பு சேர்த்து கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு மசாலையை சேர்த்துக்கோங்க. நான் அரைச்ச மசாலா வந்து 1 கப்பு இருக்குது. அதில் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்து ஊற்றும் போது ஒரு 1.5 கப் அளவுக்கு வந்தது. ஸோ இதை அப்படியே வந்து இதில் கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அதாவது ஒரு கொஞ்சம் பச்சை வாடை போகணும், அவ்வளோதான். அதுக்கு ஒரு மூடி போட்டு அதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் ஆகும். அடுப்பு வந்து ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொதி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டின பச்சை பட்டாணியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பட்டாணியை சேர்த்துட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் போல் ஆகும் இதை குக் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கணும், ஹையாக வைக்கவே வேண்டாம். மீடியமாக வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு தான் நம்ம குக் பண்ணணும். இது அப்படியே வந்து குக் ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் ஆச்சு. இப்போ நம்ம வந்து திரும்பியுமே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சமாக வந்து இதை இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம குக் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மசாலா தான் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காயில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பும் கொஞ்சமாக ஒரு 4 கருவேப்பிலை இலையை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்து அரைச்சிடாதீங்க. இந்த தேங்காய் மூடியில் ஒரு 1/4 கப்பு தேங்காயில் கொஞ்சம் சோம்பும் கருவேப்பிலை இலை 4 போட்டு நீங்கள் அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை இலை வந்து நம்ம டைரெக்டாக சேர்த்தா யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு அரைக்கும் போது ஒரு 4 இலை சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மசாலா வந்து அப்படியே அதில் சேர்த்துட்டு தேங்காவை வந்து நல்லா போட்டு அதை கிளறி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி பக்குவத்தில் வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா தேங்காவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதோட மாங்காய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் மட்டும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். சூப்பரான பச்சை பட்டாணி மசாலா ரொம்ப அருமையாக வந்து தயார் பண்ணியாச்சுங்க.
இது வந்து லஞ்சுக்கு சாதத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதத்தில் வந்து இதை மசாலையாக வந்து நம்ம வந்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான பச்சை பட்டாணி மசாலா அருமையாக லஞ்சுக்கு நம்ம தயார் பண்ணியாச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். நான் ஷேர் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.